ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கும் கர்த்தர் கொடுக்கும் வசனம் மார்க் 10:9 அதிகாரம். தேவனால் இணைந்ததை மனிதன் பிரிக்காதிருக்க கடவன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் இணைத்த தம்பதியரை, ஆணும் பெண்ணை யாராலும் பிரிக்க முடியாது, பிரிக்கலாகாது. அதுதான் உண்மை. நீங்களே நினைத்தால் கூட பிரிக்க முடியாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு ஆணும் பெண்ணும் கர்த்தர் ஆதியிலே படைத்தார், அவர்களை இணைத்தார், ஒரே மாம்சமாக இணைத்தார். நீங்கள் ஒரே மாம்சமாக இருக்கிறீர்கள். அதனால் சிங்கிள் என்று சொல்லிக் கொண்டு திரிகிறார்கள் இன்றைய காலகட்டத்திலே. சிங்கிள் எல்லாம் வேலைக்கு ஆகாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். டிவோர்ஸே கிடையாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதனால் தான் யாராலும் பிரிக்க முடியாது. தேவன் நினைத்ததை யாராலும் பிரிக்க முடியாது. தேவன் நினைத்திருந்தால் உங்கள் திருமணத்தை இன்றைக்கும் பலர் பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் இணைத்திருந்தால் நீங்கள் நிச்சயமாக சேர்வீர்கள் என்று சொல்கிறேன். நிச்சயமாக ஒரே மாம்சமாக இருக்கிறவர்கள் யாராலும் பிரிக்க முடியாது. அதே வசனத்திலே சிஷ்யர்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், மார்க் 10, ஒருவன் தன் மனைவியை விட்டு வேறு ஒரு பெண்ணை சேர்ந்தால் அதுவும் விபச்சாரம். ஒரு மனைவி தன் கணவனை விட்டு வேறு ஆணை சேர்ந்தால் அதுவும் விபச்சாரம். விபச்சாரத்தை செய்யாதிருங்கள். டிவோர்ஸ் வேண்டாம், இரண்டாவது திருமணம் வேண்டாம். இன்றைக்கெல்லாம் இரண்டாவது திருமணத்திற்கு ஆப் எல்லாம் வந்துவிட்டது. கர்த்தருக்கு விருப்பமில்லை. கர்த்தரை நம்புகிறவர்கள் தயவு செய்து நீங்கள் இன்னொரு திருமணம் செய்து கொண்டால் அது விபச்சாரம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். யாராலும் பிரிக்க முடியாது. எந்த தடுங்கள் வந்தாலும் நீங்கள் ஒருவராவது ஒரு ஜெபிக்க வேண்டும். தினமும் பிரச்சனை வரும். அந்த ஒவ்வொரு நாளும் எல்லா பிரச்சனைகளுக்கும் விடுவு கர்த்தர் தான். எல்லா பிரச்சனையும் வரும். ஐயா ஆண்டவரே என்று நாம் ஜெபிக்க வேண்டும். இன்றைய நாளை உங்களுக்கு ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் உறவுகளை ஒப்பு கொடுக்கிறோம். கணவன் மனைவி உறவு முதலில் அது பிரிந்து விட்டால் எதுவுமே கிடையாது. மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் ஏனென்றால் இன்றைய காலகட்டத்திலே நிறைய நமக்கு விதவிதமான வகை வகையான டெம்டேஷன் இருக்கிறது. நம்மை இழுக்கிற சக்திகள் பல இருக்கிறது. அதையெல்லாம் நாம் மீறி வர வேண்டும் என்றால் கர்த்தரை ஜெபித்து தொழுது நீங்கள் இணைத்தது பிரியாதிருக்க வேண்டும். நீங்கள் இணைத்தது நாங்கள் என்றும் வாழ வேண்டும் என்று நீங்கள் ஜெபிக்க வேண்டும். ஆயிரம் காலத்து பயிர் என்று பெரியவர்கள் சொன்னது கர்த்தர் சொல்லுகிறார். அந்த வசனத்தை